Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் இருக்க பறவைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இவங்களுக்கு சாப்பாடு வச்சா ஒரு கூட்டம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாவம், இன்னொருத்தவங்க வந்து சாப்பிட்டாங்க, இவங்களை விரட்டி விட்டுட்டாங்க கொத்தி கொத்தியே. பாருங்கள், அவங்களுக்குள்ளேயே சண்டை நடக்கும், ஒத்துமையாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இப்போ பாருங்கள், வெளியிலலாம் கூடு கட்டுற காணாதுன்ட்டு எங்கள் வீட்டுக்குள்ளேயும் வந்து கூடு கட்டியிருக்காங்க. வெளியில் ஒரு சின்ன ரூம் இருக்குது, அந்த ரூமில் வந்து கூடு கட்டி முட்டை விட்டுட்டாங்க போல். இப்போது குஞ்சு பொரிச்சிட்டு போல் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது, கீச் கீச்சுன்னு சவுண்டு கேட்குது. அது வெளியிலேருந்து பறந்து பறந்து வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்குது. வாய வாய பொழக்கு குட்டியெல்லாம் அப்படியே சாப்பாடு கொடுத்துக்கிட்டு சரி பறந்து போயிருமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், பொத்துன்னு கீழே விழுந்து கிடக்காங்க. 2 நாள் நாங்கள் நைட்டு படுத்து இருந்துச்சு, காலையில் பார்க்க கீழே விழுந்து கிடந்தாங்க. பாருங்கள், வெளியே தூக்கி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். முடி ஒன்றும் முளைக்கலை இன்னும். ஆனால் 2 பேரும் எப்படியோ விழுந்துட்டாங்க கீழே. என்னோடய ஹஸ்பண்ட் திரும்பவும் தூக்கி மேலே வச்சுட்டாங்க, அவங்க கூட்டிலே வச்சுட்டாங்க. அவங்க அம்மா வந்து திரும்ப சாப்பாடு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ திரும்ப ஒரு வாரம் கழித்து பாருங்கள், திரும்ப கீழே விழுந்துட்டாங்க. பாருங்கள், இப்போ நல்ல முடியெல்லாம் வளர்ந்து எப்படி பெருசாகிட்டாங்க பாருங்கள், பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. உங்களுக்கு பறக்க தெரியல, நம்ம கையை வச்சோன்னா வாய வாயை தான் பொழக்காங்க. அவங்க அம்மா அப்பா வேறு வந்து கூப்பிட வந்திருக்காங்க, அதுக்கு பறக்க தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்குது. அதுக்கு வேறு போக மாட்டேங்குது, இங்கே நின்று தான் கத்திக்கிட்டே இருக்குது. இதை கூப்பிடுது. அவங்க அம்மா வந்து எப்படி பறக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். அது ரெக்கையை அடிச்சுக்கிட்டு இருக்குது. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக பறந்து பறந்து, ஆனால் வெளியே கீழே நின்னா கூட வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க அவங்க அம்மா அப்பா. இப்போ வெளியில் பறந்து வந்துட்டாங்க. இந்த 2 குஞ்சு பாருங்கள், இது வந்து வெளியில் இருக்க கொய்யா மரத்தில் கூடு கட்டி வச்சிருந்துச்சு. அந்த குஞ்சு ரெண்டுமே கீழே விழுந்துட்டு அதை நாங்கள் பார்க்கவே இல்லை. குஞ்சு கீழே விழுந்ததுக்கப்புறம் தான் பார்த்தோம், அது கூடு கட்டி இருக்கிறத கவனிக்கலை. பாருங்கள், குட்டி அழகாக இருக்குது, நல்லா பச்சை கலராக. இவங்க அம்மா வந்து கிச்சு கிச்சுன்னு கத்திக்கிட்டு நிற்காங்க மேலே. இவங்களுக்கு பறக்க தெரியல, கூட்டிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. பாவம், குட்டி அழகாக இருக்குது பொது பொதுன்ட்டு. எல்லோரும் இங்கே வந்து குஞ்சு பொரிச்சிக்கிட்டு முட்டை விட்டு குஞ்சு பொரிக்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பறந்து போயிட்டாங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். சில பேர் பறக்குறாங்க, சில பேர் கீழே விழுந்துட்டாங்கன்னா அவங்க தாய் கூப்பிடவே மாட்டேக்கு, செத்து போயிடுது. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே.